வணக்கம் அன்பு MITHRA TV உறவுகளுக்கும் அடியேன் அவிநாசி ஜோதிலிங்கத்தின் அன்பான வணக்கம். எல்லாரும் பிரசன்னம், குறிப்பா ஜாமக்கோள் பிரசன்னம் நீங்க வகுப்பை எடுக்கணும், ரொம்ப ரொம்ப எங்களுக்கு விருப்பமான ஒரு சப்ஜெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்ததன் அடிப்படையில வர டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து திங்கட்கிழமை முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து 10 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை தினமும் 1 மணி நேரம் இருக்கும். ஜாமக்கோள் பிரசன்னத்துல எளிமையாகவும் வலிமையாகவும் அந்த கலையை நீங்கள் கற்றுக்கலாம். இந்த பிரசன்னம் தேவையா சார்னா 100%. ஜாதகம்ங்கிறது டீப் அனலைஸ், எல்லாமே பாவகங்கள், ராசி, நட்சத்திரம், கோல்சாரம் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்போம். ஆனா பிரசன்னத்துல உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், இந்த வீடு வாங்கினா நல்லதா? பிரசன்னத்துல ஒரே செகண்ட்ல நீங்க சொல்லிடலாம், வீடு வாங்கலாம், வாங்க முடியாது, வாங்கினா நல்லதா கெட்டதா, இப்ப அந்த வீடு வாங்குறதுக்கு உங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கா இல்லையா, குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்கா இல்லையா, என் குழந்தை நல்லா படிக்குமா படிக்காதா, இந்த மாதிரியான சிக்கலான கேள்விகளுக்கு என்ன படிப்பு எடுத்து படிக்கலாம், எந்த மாதிரியான படிப்பு படிச்சா நல்லா இருக்கும், கேள்வியாளர் ஒரு விஷயத்தை அனுபவிக்க தகுதி இருக்கா இல்லையா, ஒரு கேள்வி கேட்கிறாரு அதை செஞ்சிருவாரா செய்ய முடியாதா, ஒரு வழக்கு இருக்கு ஜெயிக்குமா தண்டனையா, ஒரு பிரிவினை வருது ஒண்ணு சேருவீங்களா இல்ல பிரிவினை தானா, இப்படி நிறைய சூட்சமமான விஷயங்களை உங்க மனசுல போட்டு குழப்பத்தோட அசை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த விரிவா விடை தெரிய, தெளிவா விடை தெரிய ஜாமக்கோள் பிரசன்னம் அற்புதமான கலை. அது என்ன சார் ஜாமக்கோள் அப்படின்னா, ஜாமம் என்பது 1.5 மணி நேரம். ஒரு கிரகம் வெளிக்கட்டத்துல 1.5 மணி நேரம் நகரும், அதுதான் ஜாமம் பிளஸ் கோள், ஜாமக்கோள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த நகர்வுகளை வச்சு ஒரு ஜோதிடரை ஒரு கிளைண்ட் சந்திக்க வர்ற நேரத்துல அவங்களுக்கான கேள்வி என்ன, அவங்க இந்த நேரத்துல என்ன கேட்க போறாங்க, அந்த கேள்வி நடக்குமா நடக்காதா, நடக்கும் என்றால் எப்ப நடக்குன்னு எந்த விதமான கணிதமும் இல்லாம எளிமையாக வலிமையாக பலனுரைக்க அற்புதமான கலை ஜாமக்கோள் பிரசன்னம். இதை நீங்க படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியா அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். அடிப்படை ஜோதிடம் தெரியலனா இது படிக்க முடியாது. சார் எனக்கு அடிப்படை தெரியாது, நான் படிக்கலாமான்னு நீங்க யாரும் கேட்கவே வேண்டாம். உங்களுக்கு அடிப்படை தெரியலனா இதை நீங்க படிக்க முடியாது.
எனக்கு தரவா நல்லா டீப் நாலேஜ் அடிப்படை ஜோதிடத்தில் இருக்கு அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. இதை வந்து அற்புதமா நீங்க படிக்கலாம். உதாரணத்துக்கு நீரோட்டம், அந்த போர்வெல் போடும்போது நீர் நல்ல நீர் வருமா வராதா, ரொம்ப காலத்துக்கு அந்த போர்ல தண்ணி இருக்குமா இருக்காதாங்கிறத பிரசன்னத்துல தெளிவா சொல்ல முடியும். சிலர் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு செய்வினை தோசை இருக்கா இல்லையா? அந்த எண்ணம் தான் இருக்கு, ஆனா செய்வினை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். எதிரி இருக்காங்க, அவர்களை வெல்ல முடியுமா? சூப்பரா சொல்லலாம். ஒரு நோயினால அவஸ்திப்படுறாங்க, நோயினோட அடுத்த கட்டம் என்ன, அது எதை நோக்கி பயணிக்குது, உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், என்ன மருத்துவ முறையில நீங்க போய் பார்க்கும்போது அலோபதியா ஹோமியோபதியா, அந்த பிளானட் எதை இண்டிகேட் பண்ணுது, இது பிரசன்னத்துல அக்யூரேட்டா சொல்ல முடியும், சூப்பரா சொல்லலாம். பரிகாரங்கள், நிவர்த்தி, எளிமையான வழிபாடுகள், இதையும் நம்ம பிரசன்னத்துல தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு நல்ல பிராப்தம் இருந்தால், நீங்க நான் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னா நிச்சயமா அந்த பிரசன்னங்களை நீங்களால கத்துக்க முடியும். எங்கிட்ட மட்டும் இல்ல, யார் ஜாமக்கோள் போட்டாலும் நீங்க கத்துக்கலாம். ஆனா ஜாமக்கோள் பிரசன்னம் என்பது ஃபியூச்சர்ல ஒரு ஜோதிடர்கிட்ட இருந்தா அவங்க வந்து பல மேஜிக்குகளை ஜாதகத்துல ஜோதிடத்துறையில பண்ண முடியும்னா அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் டிசம்பர் 9 அந்த கலையை உங்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். கட்டண வகுப்பு தான். விருப்பம் இருக்கிறவங்க, அடிப்படை ஜோதிடம் முழுமையா தெரிஞ்சவங்க நீங்க படிக்கலாம், படித்து பயன்பெறலாம். கிளாஸ் வந்து ஆன்லைன் ஜூம் தான். உங்களுக்கான வீடியோஸும் உங்களுக்கு அடுத்த நாளே உங்களுக்கு மெயிலில் வந்துடும். விருப்பம் இருந்தால் சேர்ந்து படிங்க. இந்த அற்புதமான கலையை தயவு செய்து தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.